இது வந்து பாரதிய கிசான் சங்கம்ங்கிறது அகில இந்திய விவசாயிகளுக்கான அமைப்பு. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேயே ஸ்டார்ட் பண்ண ஒரு இயக்கம். நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் பாரதிய கிசான் சங்கம் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து நீங்கள் முதல் மனுஷன் முதல் செஞ்ச தொழிலே விவசாயம். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயிகள் எல் எல்லாரும் பேசு பொருளாக இருக்கிறதும் விவசாயம். கஷ்டப்படுறாங்கன்றத பேசுகிறதுலேருந்து விவசாயம் விட்டு போச்சு, நம்ம என்ன பண்ணுவோம் கவலைப்படுற ஸ்டேஜ் வரைக்குமே இன்றைக்கி விவசாயம். விவசாயத்தில் அது அடுத்தது இருக்கிற பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா விதைகள். இந்த குவாலிட்டி சீடுங்கிறது ஒரு எப்பயுமே ஒரு இஷ்யூவாகவே இருக்குது. ஸோ பழைய காலத்துலலாம் விதைக்குன்னு ஒரு ஒரு நிலத்தில் பயிர் பண்ணுறாங்கன்னா விதைக்குன்னு எடுத்து அதை சேமித்து அதை திரும்ப அவங்க அதை இது பண்ணிக்கின்னு இருந்தாங்க. இப்போ நடுவில் அந்த மாதிரி பழக்கங்கள்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாரதிய கிசான் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ முதல்ல வந்து உங்களுடைய கிசான் சங்கத்தின் செயல்பாடுகள் என்னென்ன, அது குறித்து விளக்கமாக சொல்லுங்க.
இது வந்து பாரதிய கிசான் சங்கம்ங்கிறது அகில இந்திய விவசாயிகளுக்கான அமைப்பு. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேயே ஸ்டார்ட் பண்ண ஒரு இயக்கம். நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் பாரதிய கிசான் சங்கம் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து பாரதிய கிசான் சங்கம் இயங்கின்னு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாநில அமைப்பு, மாவட்ட அமைப்பு, வில்லேஜ் லெவலில் வரைக்கும் எங்களுக்கு ஆர்கனைசேஷனல் செட்டப் இருக்குது. நாட்டில் எவ்வளோ விவசாய அமைப்புகள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா எங்கள் அமைப்பு மாத்திரம்தான் ஆல் ஓவர் இந்தியா ப்ரெசன்ஸ் இருக்குது. மீதி அமைப்பெல்லாம் ஒரு பகுதியில் இருக்கும், இல்லை ஒரு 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 பர்டிகுலர் இஷ்யூக்காக அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் எங்கள் அமைப்பு பார்த்திங்கன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்காக என்ன இஷ்யூ இருந்தாலும் எது இருந்தாலும் நாங்கள் அதுக்காக குரல் கொடுத்து அரசாங்கத்தோட முறையிட்டு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்கிறதுக்கான இயக்கம் இது.
கண்டிப்பாக சார். இப்போ தமிழக விவசாயிகளோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது, அதை கொஞ்சம் பட்டியலிட்டு சொல்லுங்களேன் நீங்கள்.
நம்ம தமிழகம் மாத்திரம்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஜென்ரலாகவே இந்தியா ஃபுல்லாகவுமே விவசாயிகளுக்கான பிரச்சனைகள் இருக்குது. நம்மளுடைய என்ன சொல்கிறது, எல்லாருக்குமான தொழிலுங்கிறது விவசாயம். நீங்கள் முதல் மனுஷன் முதல் செஞ்ச தொழிலே விவசாயம். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயிகள் எல் எல்லாரும் பேசு பொருளாக இருக்கிறதும் விவசாயம். கஷ்டப்படுறாங்கன்றத பேசுகிறதுலேருந்து விவசாயம் விட்டு போச்சு, நம்ம என்ன பண்ணுவோம் கவலைப்படுற ஸ்டேஜ் வரைக்குமே இன்றைக்கி விவசாயம் தள்ளப்பட்டிருக்குது. எல்லா மாநிலத்திலையுமே அங்கங்கே க இருக்கிற இஷ்யூஸ் இருக்க தான் செய்யுது. சில இஷ்யூவை அங்கங்கே மு முயற்சி எடுத்து நிவர்த்தி பண்ணுறாங்க. ஒரு சில இஷ்யூ இன்னும் எல்லா எந்த மாவட்டத்துலேயும் முழுசாக விவசாயிகளுக்காக எல்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
தமிழ்நாட்டிலையும் அதுக்கு சில விஷயங்கள் இன்னும் தொடருது. அண்டு சில விஷயங்களை நமக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா மேஜர் இஷ்யூ இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு இருபது வருஷங்களாக நம்ம ஃபேஸ் பண்ணுற மேஜர் இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா லேபர் இஷ்யூ தான். விவசாயத்தில் லேபர் இஷ்யூ, ஏன்னா அவ்வளோ பேரும் விவசாயத்தில் இருந்தது, இன்றைக்கி வந்து விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். இது ஒரு சில பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல விஷயம் தானே, மற்றவங்களாம் நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்காங்க இதெல்லாம் சொல்கிறாங்க, அதுவும் வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு சொசைட்டியில் எல்லாமே பேலன்ஸ்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது பேலன்ஸ்டாக இருக்கணுங்கிறது. ஆனால் நம்ம விவசாயத்தையும் பார்க்க வேண்டியிருக்குது. விவசாயம் இல்லாமல் இந்த ஃபுட்டு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோங்கிறது ஃப்யூச்சரில் நம்ம அதை பற்றியும் சிந்தி சிந்திக்க வேண்டியிருக்குது. ஸோ லேபர் இஷ்யூ தான் மேஜர் இஷ்யூவாக நாடு முழுவதும் இருக்கிற இஷ்யூ. குறிப்பாக தமிழ்நாட்டிலேயும் அந்த இஷ்யூ இருக்க தான் செய்யுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, தண்ணி இருந்தால் விவசாயம் பண்ணுருவான், தண்ணி மாத்திரம் இருந்ததுன்னா போதும் விவசாயம் எப்படியாவது பண்ணிவிடுவாங்க அப்படின்ற ஒரு ஜென்ரலாக விவசாயத்தில் பேசக்கூடிய ஒரு கான்செப்ட் இதுதான். ஸோ அதுக்கு நிறையா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்குது. எந்த ஒரு விவசாயம் ஒரு ரெண்டு போகம் பயிர் பண்ணிட்டான்னா அவன் பொழைச்சிக்குவான். மூணு போகம் தேவையில்லை, ரெண்டு போகம் பயிர் பண்ணிட்டான்னா அவன் பொழைச்சிக்குவான். அவன் விவசாயத்திலேயே கண்டினியூ பண்ணுறதுக்கு அவனுக்கு ஒரு ஒரு புடிமானம் இருக்கும், ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். பட் நமக்கு நிறையா ஏரியாக்களில் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு போகம் பயிருங்கிறது முடியாமல் இருக்குது. ஏன்னா சில ஏரியாவை பார்த்திங்கன்னா வானம் பார்த்த பூமிகளாக இருக்கும். அங்கே அந்த மழை ஸ்டே டைமில் அந்த இந்த நேரத்தில் மாத்திரம்தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு போகம்தான் நம்மளால் விவசாயம் பண்ண முடியுது. இப்போ இந்த வருஷம் பிக்யூலியராக என்ன ஆச்சுன்னா, நமக்கு ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமாக இல்லாத இஷ்யூ இந்த வருஷம் அந்த காவேரி இஷ்யூ வந்தது. ஏன்னா இது ஒரு சைக்கிள் மாதிரி அப்பப்போ நடக்குது. ஸோ இப்போ இதில் என்ன ஆச்சுன்னா, ஒரு போகம்தான் நம்ம காவேரி டெல்டாவில் நம்ம இந்த தடவை பயிர் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது போகம் பயிர் பண்ணுறதுக்கு நிறையா பேரால் முடியல. ஒருவேளை அவங்க பண்ணால் கூட மோட்டாரை நம்பி பண்ணுறாங்க, இல்லை இந்த டீசல் இன்ஜினு, டீசல் மோட்டாரு அந்த மாதிரியெல்லாம் வச்சு ரெண்டாவது போகத்தை ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு போகம் பண்ண முடியலன்னா இது ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன். இது காவேரி டெல்டா மாத்திரம் கிடையாது, இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவிலையுமே அங்கங்கே இந்த இஷ்யூஸ் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே இந்த ஏரிகள், குளங்கள், ஆறுகள், அதனுடைய போக்கு, இது எல்லாமே நமக்கு நேச்சுரலாகவே பல நூறு பல ஆயிரம் வருஷமாக நம்மக்கிட்ட அது இருக்குது. நம்ம நடுவில் அதை தொலைச்சிட்டோமோன்ற ஒரு ஏக்கம் இருக்குது எங்களுக்கெல்லாம். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நடுவில் இந்த கிணறுலேருந்து போருக்கு மாறி போரு யூஸ் பண்ணி இந்த இலவச கரண்ட்டு கான்செப்டில் நம்ம மோட்டாருக்கு மாறிட்டோம். ஸோ இதில் என்ன ஆகுது, தேவைக்கு அதிகமாக சில இடங்களில் தண்ணியை நம்ம உறிஞ்சி எடுத்து நிலத்தடி நீரை ரொம்ப கீழெல்லாம் எடுத்துன்னு போயிட்டோம். ஸோ இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக்காக சில ஆலோசனைகளை எடுத்து நம்ம அரசாங்கங்கள் இந்த நீர் மேலாண்மையை நல்லா கொண்டு வந்தாங்கன்னா விவசாயிகள் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். எங்களுடைய ஆசைகள் வந்து ரெண்டு போகம் நாங்கள் பயிர் பண்ணணும். அதுக்கான இது தண்ணி இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு போகம் எல்லாம் பயிர் பண்ணிவிடுவாங்க. மற்ற நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே லேபர் இஷ்யூ இருந்தால் கூட இன்றைக்கி ம அதுக்குன்னு எல்லோரும் லேபர் இது எப்படி சால்வ் பண்ணி விவசாயம் பண்ணுறதுன்றதை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ தண்ணி மாத்திரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெண்டு போகம் விவசாயம் இருக்கும். இது எங்களுடைய முதல் பிரச்சனை. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்புட் காஸ்ட், அதாவது இடுபொருளினுடைய அந்த காஸ்ட்டுங்கிறது. சி எப்பயுமே ஒரு ஒரு லாபங்கிறது என்ன, நான் விற்கிற பொருள் விற்கிற விலைக்கும் நான் வாங்கின விலைக்கும் உள்ள வித்தியாசம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்ன செலவு பண்ணேன், எனக்கு என்ன வருமானம் வந்தது, இதுதான் என்னுடைய லாபம். நான் வந்து என்னுடைய வருமானத்தையும் என்னுடைய லாபம்னு நான் சொல்ல முடியாது. நான் எங்களுக்கு அங்கே செலவு இருக்குது பாருங்கள், அது வந்து வருஷம் வருஷம் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகினே இருக்குது. உதாரணமாக நாங்கள் வந்து ஒரு டிராக்டர் யூஸ் பண்ணுறோம். அதுக்கான டிராக்டருடைய காஸ்ட்லேருந்து அதுக்கு அதுக்கு செலவு பண்ணுற ஃபியூவல்லேருந்து டீசல்லேருந்து லேபரு எல்லாமே பார்த்திங்கன்னா காஸ்ட்டு நாளுக்கு நாள் அதிகமாக தான் ஆகினே இருக்குது. பட் எங்களுக்கு வர்ற ரிட்டர்னுன்னு பார்த்திங்கன்னா, அதிலேருந்து கிடைக்கிற வருமானம்னு பார்த்திங்கன்னா இந்த காஸ்ட்டுக்கு ப்ரொப்போர்ஷனேட்டாக அது வருதான்றது தெரில. இந்த விஷயம் இந்த இஷ்யூ வந்து ஜென்ரலாக பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயந்தான். இந்த விவசாயம் மாத்திரம் இல்லை, எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயந்தான். எல்லாருக்கும் வந்து செலவு அதிகமாகிடுச்சு, அந்த அளவுக்கு வருமானம் ஒன்றும் வரலன்னு எல்லாருமே பேசுகிற விஷயந்தான். நாங்கள் விவசாயியும் பேசித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எங்களுக்கு காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஃபெர்டிலைசரினுடைய காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்தில் பார்த்திங்கன்னா பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது அதை நம்பி தான் இன்னும் விவசாயம் நடக்குது. ஃபெர்டிலைசரையும் பெஸ்டிசைட்ஸையும் நம்பி தான் இன்னும் விவசாயம் நடக்குது. நம்ம இன்னும் இயற்கை விவசாயத்துக்கு மூவ் ஆகிறதுக்கோ இல்லை ஜீரோ காஸ்ட்டு விவசாயத்துக்கு மூவ் ஆகிறதுக்கோ இன்னும் நம்ம ரெடியாக இல்லை. நம்ம விவசாயிகளும் ரெடியாக இல்லை. அதுக்கான அவங்களுக்கு அந்த ட்ரைனிங் இல்லை, போதுமான தன்னம்பிக்கை இல்லை இப்போ விவசாயிங்க கிட்ட. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அதை எடுத்துன்னு போக முடியும். இப்போதைக்கு இந்த இன்புட் காஸ்ட்டுங்கிறது எங்களுக்கு மேஜர் இஷ்யூவாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது பெரிய ஒரு விஷயம் என்னென்னா இன்சூரன்ஸ். நம்ம ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கின ஒரு பைக்குக்கு கூட நம்ம வருஷம் வருஷம் ப்ராப்பராக இன்சூர் பண்ணியிருக்கிறோம். இன்சூரன்ஸ் இல்லைன்னா நம்மளை போலீஸு எங்கே இன்சூரன்ஸுன்னு கேட்குறாங்க. நான் விவசாயம் ரெண்டு ஏக்கரா நாலு ஏக்கரா விவசாயம் பண்ணியிருக்கிறேன், என் என் பயிருக்கு நான் இன்சூர் பண்ணியிருக்கேனான்னா தெரியல, யாருக்குமே அதனுடைய அவேர்னஸ்ஸே இல்லை. ஸோ இந்த இன்சூரன்ஸுங்கிறத எப்படி இதை மக்களுக்கு அதை எடுத்துன்னு போகிறது, அது கண்டிப்பாக பண்ணணும். அதை அது வந்து கம்பல்சரி. எப்படி ஒரு டூ ஒரு ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லது மற்றதுலேயோ எப்படி இன்சூரன்ஸை கம்பல்சரி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி விவசாயங்களுக்கும் இந்த இன்சூரன்ஸுங்கிறத கம்பல்சரி பண்ணினா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த லாஸ், இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேரிடர் எல்லாருமே நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த லாஸுங்கிறது இங்கே சென்னையில் சென்னையில் விவசாயம் லாஸ் இல்லைன்னா கூட சென்னையை சுற்றி இருந்த மாவட்டங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம், திரு திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா விவசாயம். நம்ம எல்லோரும் சிட்டியில் என்ன ஆச்சுன்னு நம்ம பேசின்னு இருக்கிறோம். இந்த விவசாயங்களுக்கு என்ன ஆச்சு? ஒருவேளை அவங்க அதில் பயிர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பயிருக்கு நான் நஷ்டம் அவங்களுக்கு எப்படி வந்து சேரும்? ஸோ இது பெரிய இஷ்யூ. இதுக்கப்புறம் நடந்த தென் மாவட்டங்களில் நடந்த இது, அது இன்னும் எங்களுக்கு எங்களுக்கு அந்த ரிப்போர்ட்லாமே வந்து சேரலை. அங்கேருந்து வர்ற விஷுவல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா மொத்தமாகவே அழிஞ்சு போயிருக்குது. ஒரு சில ஊருங்க அப்படி அப்படியே ஒரு ஊர் ஊராக எல்லாம் காலியாகிருக்குது. ஸோ அங்கே பயிர் பண்ண அந்த விளைச்சல்கள் என்ன ஆச்சு, அங்கே அவங்க வளர்த்த ஆடு மாடு கோழிகள் இதெல்லாம் என்ன ஆச்சு, மனுஷால் இப்போ பாவம் விவசாயிகள் வந்து ஏதோ சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு ஒரு சின்ன வீடில், ஒரு குடிசை வீடு இல்லை ஓட்டு வீடு இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்க வீடெல்லாம் போகுது. ஸோ இதை நம்பி இருக்கிறவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸுங்கிற விஷயம் இன்னும் பெரிய அளவில் போய் சேரவே இல்லை. என்ன தான் கவர்மெண்ட்டால் காம்பன்சேஷன் பண்ண முடிஞ்சால் கூட முழு அளவில் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ கவர்மெண்ட்டு ஓரளவுக்கு கவர்மெண்ட்டால் பண்ண முடியும், இங்கே பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. பட் முழு லாஸை யாராலையும் ஈடுகட் பண்ண முடியாது. இந்த மாதிரி கெலாமிட்டிஸ் வரும்பொழுது இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வந்து கம்பல்சரியாக பண்ண வேண்டியது அவசியம். எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இது விவசாயிங்களும் இதை புரிஞ்சின்னு வரணும், கவர்மெண்ட்டும் இதை வந்து செய்யணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு இது. அடுத்தது பார்த்திங்கன்னா மார்க்கெட். இதுதான் அடுத்த ஒரு பெரிய விஷயம். விவசாயிங்களுக்கு விவசாயம் பண்ணிவிடுவாங்க. அவன் நிலத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன வேணால் பண்ணி விவசாயம் பண்ணிவிடுவான். ஆனால் அந்த பொருளை எடுத்துன்னு போய் விற்கிறதுன்றது அவங்களுக்கு இது வரைக்குமே கற்றுக்காத ஒரு விஷயமா இருக்குது. யாரோ ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஆளுங்க அதை அதையும் பண்ணுறாங்க. அவங்க அவங்க அதை பாராட்டணும். அவங்கள அதை கொண்டு வந்து எங்கே விற்றா லாபகரமான விலை கிடைக்கும், இல்லை அதை மதிப்பு கூட்டி எப்படி விற்கிறது, இந்த மாதிரி சில பேர் பண்ணுறாங்க. பட் எல்லாராலையும் அதை பண்ண முடியல. ஏன்னா சின்ன சின்ன விவசாயிங்களாக இருக்காங்க. நம்ம நாட்டினுடைய அந்த விவசாயத்துக்கு இருக்கிற பெரிய ஒரு இஷ்யூவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சிறு விவசாயிகள். ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா அந்த மாதிரி பயிர் பண்ணுறவங்க. அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு விளைஞ்சதை எடுத்துன்னு மார்க்கெட்டுக்கு போகிற அளவுக்கோ இல்லை அதை ஏதாவது மதிப்பு கூட்டி பண்ணுற அளவுக்கோ அவங்களால இப்போதைக்கு அவங்களுக்கு அந்த விஷயம்லாம் தெரியல, அண்டு அந்த டெக்னாலஜியும் இல்லை, அவங்களுக்கு அந்த டைமும் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, விவசாயம் நிலத்தில் எப்படி வேலை செய்கிறது இதை மாத்திரமே அவங்க சார்ந்து இருக்கிறாங்களே தவிர இந்த மார்க்கெட்டிங்கிற விஷயம் இல்லை. நம்ம ஊரில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது நடுவில். இந்த என்ன சொல்கிறது, அந்த உழவர் சந்தை, சாரி அந்த உழவர் சந்தைங்கிறது ஒரு நல்ல விஷயம் நடந்தது. பட் அது ஏன்னா கொஞ்சம் அப்படியே தேஞ்சு போன மாதிரி எனக்கு தோணுது. சில சில ஊர்களில் இன்னும் அது இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து உழவர்கள், அதாவது விவசாயிங்களே டவுனில் வந்து கொஞ்சம் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து ஒரு வியாபாரம் பண்ணாங்கன்னா கூட இந்த ரெண்டு ஏக்கரா பயிர் பண்ணுறவனுக்கு அவன் பொருளை அவனே கொண்டு வந்து எண்ட் யூசருக்கு அதை கொடுக்கும்பொழுது அவனுக்கு ஒரு சுமாரான ஒரு விலை கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஸோ இதுக்கான வழிமுறைகளை அரசாங்கம் வந்து ஏற்கனவே பண்ணாங்க. அதை இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா நல்லது. ஸோ இது இதுக்கு ரிலேட்டடாக இன்னொரு இஷ்யூ என்னென்னா டிரான்ஸ்போர்ட். இப்போது ஒரு விவசாய பொருள் எடுத்துன்னு இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் விவசாய பொருள் எடுத்துன்னு போனால் பஸ்ஸில் அலோவ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது நடைமுறையில் இப்போ இருக்குதான்னு எனக்கு தெரியல. அது எனக்கு வர்ற ஃபீட்பேக்கெல்லாம் இப்போ பண்ண முடியல, நாங்கள் எடுத்துன்னு பஸ்ஸில் போக முடியல அப்படின்றதான் இப்போ இருக்கிற ஃபீட்பேக்கு. அதையும் காத்தால ஒரு ரெண்டு சிங்கிள் கவர்மெண்ட்டு பஸ்ஸு வெறும் விவசாயிங்களுக்கு விவசாய பொருள் எடுத்துன்னு போகிறதுக்குன்னே கூட அனௌன்ஸ் பண்ணலாம். ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த ரெண்டு பஸ்ஸு இந்த இந்த ரூட்டில் டவுனு வரைக்கும் விவசாய பொருள் எடுத்துன்னு போகிறதுக்கு இருக்கும். நம்ம இங்கே கூட்ஸ் ட்ரெயின்லாம் பார்த்துருப்போம், லோக்கல் ட்ரெயினில் இந்த பொருளுங்களை எடுத்துன்னு போகிறதுக்குன்னே ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த உழவர் சந்தைன்றது நல்ல நல்ல ஒரு திட்டம். அதை இன்னும் நல்லா கண்டினியூ பண்ணணும். இன்னும் நல்லா ஊர்லேயும் இருக்குதான்றதை என்ஷூர் பண்ணணும். அது இருந்தால் மேக்சிமம் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்கும். விவசாயத்தில் அது அடுத்தது இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா விதைகள். இந்த குவாலிட்டி சீடுங்கிறது ஒரு எப்பயுமே ஒரு இஷ்யூவாகவே இருக்குது. ஸோ பழைய காலத்துலலாம் விதைக்குன்னு ஒரு ஒரு நிலத்தில் பயிர் பண்ணுறாங்கன்னா விதைக்குன்னு எடுத்து அதை சேமித்து அதை திரும்ப அவங்க அதை இது பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ நடுவில் அந்த மாதிரி பழக்கங்கள் வந்து விட்டு போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நெல்லில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நெல்லை கையால் அடித்து அதிலேருந்து விதைக்குன்னு தனியாக எடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் மிஷினில் இருக்கிறது அந்த மாதிரிலாம் வரும்போது விதைக்குன்னு தனியாக எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. திரும்ப போய் யார்கிட்டயோ விதையை வாங்குறாங்க. அப்போது அந்த அதனுடைய காஸ்ட்டும் இன்வால்வ் ஆகுது அதில். அண்டு குவாலிட்டியான சீடாங்கிறது டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த குவாலிட்டி சீடை வந்து என்ஷூர் பண்ணணும். கொஞ்சம் கவர்மெண்ட்லேருந்து இப்பயும் கிடச்சின்னு தான் இருக்குது சீடுங்கிறது. கவர்மெண்ட்டு சைட்லேருந்து அந்த ஆராய்ச்சி பண்ணைகள்லேருந்து கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. பட் எல்லா பயிருக்கும் எல்லாத்துக்குமே இந்த சீடுங்கிறத ஒரு அது ஒரு ஸ்கீமாகவே வச்சு கவர்மெண்ட்லேருந்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்குன்றது எனக்கு இது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஃபெர்டிலைசர் அண்டு பெஸ்டிசைட்ஸ் இதனுடைய காஸ்ட்டு எங்கேயோ இருக்குது. அண்டு டைமுக்கு கிடைக்கிறது கிடையாது விவசாயிக்கு. இப்போ அவங்களுக்கு அந்த சீசன், ஏன்னா இது வந்து அகெயின் சீசனல் ஆக்டிவிட்டி தான். விவசாயங்கிறது எப்போ வேணால் எது வேணால் பண்ணின்னு இருக்க முடியாது. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சீசனலாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது இந்த ஃபெர்டிலைசர்னுடைய விலையை பார்த்திங்கன்னா இந்த வியாபாரிகள் ஏற்றி இறக்கி அவங்க இஷ்டத்துக்கு எதையோ பண்ணி ரொம்ப கஷ்ட சிரமப்படுறாங்க அந்த நேரங்களில். ஸோ அதுக்கு ஏதோ ஒரு ஸ்கீம், நிலத்துக்கு தகுந்த மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்பர் ஸ்கீம் கவர்மெண்ட்லேருந்து இருந்து ஃபெர்டிலைசரோ மற்றதோ விவசாயிக்கு சேர்ற மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஜென்ரலாக நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் இருக்கிற பிரச்சனைகள். பொதுவாக விவசாயத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அதுவும் தமிழ்நாட்டிலையும் எல்லா இதே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பாக சார். அதாவது விவசாயிகளுடைய பிரச்சனைகள் இவ்வளோ இருக்குன்றத ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. Janam Tamil நேயர்கள் சார்பாக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிம்மா.
நேயர்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.